இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு வந்து தமிழ் சினிமாவில் எஸ்டிஆரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவரோட அப்பா டிஆரை பற்றி ரொம்பவே தெரியாது. ஆனால் அவர் ஒரு டேரக்டர், ஒரு மியூசிக் டைரக்டரு, சோசியல் மீடியாலெல்லாம் வருவார் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அவருடைய படங்கள் வேற மாதிரியான படங்கள், அதாவது எயிட்டிஸ் நைன்டிஸில் அவர் கலக்கிற மாதிரி ஒரு கலக்கு, அவருடைய படங்கள்லாம் வேற ஒரு ஜானரில் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற பசங்க அந்த மாதிரி படத்தெல்லாம் கொண்டாடுவாங்க. ஸோ அதற்கு வந்து ஒரு முன்னோட்டமாக, ஒரு ட்ரையலாக அவருடைய முதல் ரீரிலீஸ் படமாக உயிருள்ள உஷா படத்தை வந்து களத்தில் இறக்க போகிறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மார்ச் நாலாம் தேதி அவருடைய டைரக்ஷனில் உயிருள்ளவரை உஷா படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ உஷாங்கிறது அவங்க அவருடைய மனைவி பெயர். ஸோ அவங்க மனைவியினுடைய ஞாபகமாக உயிருள்ளவரை உஷா அப்படிங்கிற டைட்டிலோட அந்த படத்தை எடுத்தார். அந்த படத்துக்கு வந்து ஒரு புது ஹீரோயின் போல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து தேடி கண்டுபிடிச்ச நளினிங்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்தார். ஸோ நளினியை போட்டு படத்தை ஷூட் பண்ணார். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரம் அடி அப்போ ஃபிலிம் ரோலில் ஷூட் பண்ணுறாரு. கூடவே வந்து கங்கா ஹீரோவாக பண்ணுறாரு. அப்புறம் ராதா ரவி, கவுண்டமணி, சரிதா, எஸ் எஸ் சந்திரன் இப்படின்னு எல்லா ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ படமெல்லாம் முடிஞ்சாச்சு, ரிலீஸ்க்கு வரப்போகுது. அப்போல்லாம் வந்து விநியோகஸ்தர்களில் போட்டு ஃபைனான்சியர்லாம் கூப்பிட்டு படத்தை போட்டு காமிக்கணும். ஸோ படத்தை போட்டு காமிச்சு அவங்களுக்கு பிடிச்சது அவங்க வந்து ஒரு மினிமம் ரேட்டுக்கு அந்த படத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. முதல் பதினஞ்சு நாளைக்கு இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூஷன் வைஸ் அதை வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு ஷோ அரேஞ்ச் பண்ணுறாரு. அதை வந்து ஜெமினி கலர் லேபில் வச்சு போடுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாரு. அப்போ இதுக்கும் என்ன புதுமுகம் அப்படிங்கிறதுனால அந்த நளினியோட க்ளோஸ் அப் ஷார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிறத போட்டு காமிக்கிறாரு. படத்தை பார்த்தவங்க வந்து ஒரு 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 விஷயத்த சொல்கிறாங்க, என்னப்பா இந்த பொண்ணு தான் ஹீரோயினா அப்படிங்கிறாங்க. மூஞ்சி நீளமாக இருக்குப்பா அப்படிங்கிறத மட்டும் சொல்லாமல் இன்னும் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்க அந்த மூஞ்சி வந்து குதிரை மூஞ்சி மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு கிரிட்டிசைசிங் சொல்லியிருக்காங்க, பாடி ஷேமிங் பண்ணி. இதை கேட்ட உடனே டிஆர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு தெரியாது, நான் இன்னும் கொஞ்சம் இந்த படத்தை ஒரு மெருகேட்டிட்டு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு குதிரைனா அவ்வளோ லேசாக போச்சா? குதிரைனா வந்து சுக்கிரனோட அம்சம். ஸோ குதிரை தான் வந்து எல்லாத்துலேயும் வேகத்தில் நம்பர் ஒன்று. அதனால இந்த பொண்ணும் நம்பர் ஒன் ஹீரோயினாக வரும், தமிழ் சினிமா இல்லை இந்திய சினிமாவே கலக்கும், நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு இந்த இதுக்கு என்ன மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு அந்த பொண்ணோட நளினியோட தலையை வந்து லூஸ் ஹேராக விட சொல்லி, கொஞ்சம் கர்லிங் ஹேராக இருக்கும், அதை லூஸ் ஹேராக விட சொல்லி பின்னாடி வந்து ஒரு பேக் லைட் ஒன்று செட் பண்ணுறாரு. ஒரு ஒயிட் பேக் லைட் செட் பண்ணி அந்த படத்தை மெருகேற்றி அதை அப்படியே திருப்பியும் கூப்பிட்டு யாரெல்லாம் அந்த ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ அதே ஃபைனான்சியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஜெமினியில் போட்டு காமிக்கிறாரு. போட்டு காமிச்ச உடனே படத்தை பார்த்துட்டு யாருப்பா இந்த பொண்ணு அவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. ஸோ படத்தை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பயங்கர திருப்தி. படத்தை வாங்கிட்டாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ மார்ச் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு படம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனோட பின்னி பெடல் எடுக்குது. அதுவும் பட்டி தொட்டி எங்கெல்லாம் அந்த படத்தினுடைய பாட்டு எவர் கிரீன், வைகைக்கரை காற்றே நெல்லு, இந்திரலோக சுந்தரி, அடியா அப்படிங்கிற பாட்டெல்லாம் செம ஹிட்டு. ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா பாட்டுமே மரண மாசா ஹிட் ஆகுது. படம் ஹவுஸ்ஃபுல் காட்சியாக ஓடுது. ஐம்பது நாள் நூறு நாள் தாண்டி போயிட்டு இருக்கு படம். ஸோ படம் சூப்பர் ஹிட் ஆனோன்னே நளினிக்கு அவ்வளவு பாராட்டு, அவ்வளவு அப்ரிசியேஷன். அதுக்கப்புறம் தொடர்ந்து படங்கள் குவிய ஆரம்பிச்சுது. அப்புறம் இருந்த டாப் டைரக்டர்ஸ் எல்லாரும் பாக்யராஜ் ஆரம்பிச்சு எல்லாருமே யூஸ் பண்ணாங்க பாரதிராஜா வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நளினியை இந்த தமிழ் சினிமாவுக்கு ஹீரோயினை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது தான் டி ராஜேந்தர். அப்படிப்பட்ட டி ராஜேந்தர் தன்னுடைய உயிருள்ளை வரை உஷா படத்தை வந்து மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ண போறாரு. வரும் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி ஃபோர் கே டிஜிட்டல் தொழில்நுட்பத்தோட இந்த படத்தை அப்கிரேட் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணுறாரு. இது வரைக்கும் எல்லாரோட படங்கள் சேட்டலைட்டில் இருக்கும், எல்லா டிவிலையும் போட்டுனே இருப்பாங்க, ரீ ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் டிஆருடைய படங்கள் எதுவுமே வெளியில் வந்தது இல்லை. ஏன்னா டிஆருடைய அத்தனை படங்களுடைய ரைட்ஸும் அவர் தான் வச்சிருக்கார், வெளியில் யாருக்குமே கொடுக்கல. ஸோ பெரும்பாலும் படங்கள் அவரே தயாரிச்சிருப்பார், அவர் தான் டைரக்ஷன், அவர் தான் மியூசிக், அவர் தான் கேமராங்கிறதுனால ஒட்டு மொத்தமாக அவரே தான் அதுக்கு ஓனர்ஷிப்பாக எடுத்து அவர் தான் வச்சிருக்காரு. ஸோ அவரோட ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால முதல் தடவையாக தன்னுடைய உயிருள்ள வரை உஷா படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த படம் அப்போவே அந்த போடு போட்டுது. இப்போ இருக்கிற two K Gen Z kids பார்க்காத ஒரு கண்டென்ட்டோட இந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது. எயிட்டிஸ் நைன்டிஸ் ரசித்த ஒரு டைரக்டர் ஆக்டரோட படம் நாற்பத்தி மூணு வருஷம் கழிச்சு இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகுது. ஸோ மிகப்பெரிய கொண்டாட்டம். இந்த படத்தினுடைய இந்த ரீ ரிலீஸ் ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நேற்றைய தினம் சென்னையில் நடந்தது. ஸோ இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிப்பாளர் Kalaipuli Thanu, Pepsi and director R K Selvamani, அதுக்கப்புறம் வந்து படத்தில் நடித்த நளினி, அப்புறம் டிஆர் டிஆர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ படத்தை பற்றி ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க. தானு சொல்கிறப்ப வந்து இந்த படம்லாம் அந்த காலத்தில் எவ்வளோ ஒரு கலெக்ஷனை மாதிரி கொடுத்தது. தேட்டர் அதிபர்கள்லாம் வந்து டிஆர் படத்தை வாங்கிட்டு நாங்கள் அவ்வளோ சம்பாரிச்சோன்னு பெருமையாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான படம் இது. இதை வந்து இன்னைக்கு தேதியில் ரீ ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கரெக்டான ஒரு டைம் இது. ஸோ இந்த காலத்து பசங்க கொண்டாடுற ஒரு டைரக்டராக நிச்சயம் டிஆர் இருப்பார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே போல் நளினி பேசுகிறப்ப உண்மையிலே வந்து என்னைய வந்து நான் ஒரு மண்ணாக இருந்தேன், என்னைய வந்து ஒரு சிற்பமாக மாற்றினது வந்து டிஆர் தான். ஸோ இந்த நேரத்தில் டிஆருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர் தான் என் வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்ச என் தெய்வம், என் குலசாமி அப்படின்னு சொல்லி என்னைக்கு எவ்வளவு பெரிய இடத்துக்கு நான் போனாலும் நான் இந்த நிலைமையில இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறேன், அதுக்கு இவ்வளோ பேரும் புகழோட நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் டிஆர் மட்டும்தான். ஸோ டிஆர் ஒருத்தர் தான் வந்து அவ்வளவு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு. நான் கூட பல நாள் ஷூட்டிங்கில் வந்து கோச்சிக்கிட்டு போயிட்டேன், எனக்கு வேண்டாம் நடிக்கவே, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலம்பரை நேராக என் வீட்டுக்கு வந்து என்னை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போய் படத்தில் நடிக்க வைப்பாரு. அந்த மாதிரி வந்து என்னை அரவணைச்சு இந்த படத்தில் நடிக்க வச்சு இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹீரோயினா மாத்தின பெருமை வந்து எங்கள் டிஆருக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால என் தெய்வத்தை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஒரு அவரை வந்து ஒரு கோபுரத்தில் வச்சு பார்க்குற லெவலில் நளினி பேசுகிறாங்க. ஸோ இந்த படம் வந்து மிக பிரம்மாண்டமாக டூ கே ஃபோர் கே தொழில்நுட்பத்தில் ரெடி ஆகிருக்கு. வரும் பதிமூணாம் தேதி ரீரிலீஸ் ஆகுது. இன்றைக்கே தேட்டர்ஸ்லாம் வந்து நாங்கள் போடுறோம் நாங்கள் போடுறோம்னு அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு. நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு ட்ரெண்ட் செக்டரை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு ஒர்த்தான படம்னு சொல்லிக்கலாம். அப்போவே வந்து இவரெல்லாம் எப்படிப்பா ஹீரோ அப்படின்னு சொன்னவர் தான் டிஆர். ஏன்னா ஆள் குள்ளமாக இருப்பார், தாடி வச்சிருப்பாரு, முடி பார்த்தீங்கன்னா பட்டத்தலையாக இருக்கும். ஆனால் அப்போவே வந்து வேற மாதிரி உள்ளே இறங்கி தன்னுடைய இசை, நடிப்பு, நடனம் மூலியமா அத்தனை ரசிகர்களையும் கொள்ளையடிச்சாரு. ஸோ இன்னைக்கு அவர் பையன் எஸ்டிஆர் வந்து பதினாறு அடி பாஞ்சாலும் அதுக்கு அஸ்திவாரம் போட்ட பெருமை வந்து டிஆருக்கு உண்டு. ஸோ டிஆர்னுடைய அந்த படங்கள் இன்னைக்கு வந்து ஒரு பல ஜென்ரேஷனுக்கு நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு படம். அதில் வந்து இந்த உயிருள்ள வரை உஷா படம் வந்து ரொம்ப சூப்பரான படம். அந்த படம் வந்து பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.